அணுவுக்கான மாதிரியுரு. அணு எப்படி இருக்குமென்று இதுவரைக்கும் தெரியாது. அணு எப்படி இருக்குமென்று யாரும் போய்த்து பார்த்தில்ல. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல வந்து ஜே ஜே தொம்சன் வந்து எலக்ட்ரானை கண்டுபிடிச்சோன்னே அவர் சொன்னாரு, பிளம்ஸ் பிளம்ஸ் புடிங் மாதிரி உருவ அவர் வெளியிட்டார். ஒரு புடிங் மேல பிளம்ஸ் வைக்கப்பட்டு இருக்கிற மாதிரி தான் என்ன அணு, ஒரு அணுவுல வந்து ஒரு நேரேற்றத்தின் மீது மறையேற்றம் செறிவாக பரம்பி உள்ளதுன்னு சொன்னார். நேரேற்றம் ஒன்றின் மீது மறையேற்றப்பட்ட இலத்திரன்கள் பரப்பப்பட்டுள்ளது என்று யாரு ஜே ஜே தோம்சன் சொன்னார். இவர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு. இவர் பொதுவா ஒரு ஆள் வந்து ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்துறாரு, எலக்ட்ரானை இவர் கண்டுபிடிச்சிட்டார் ஜே ஜே தோம்சன். அப்ப சும்மா கண்டுபிடிப்பை நிகழ்த்திட்டு சும்மா இருந்தா சரி வராது, என்னவாச்சும் ஒன்று சொல்லணும். அந்த அந்த கண்டுபிடிப்பை வச்சு அதால என்னவாச்சும் ஒரு முடிவுக்கு வரணும். அப்ப அவர் வந்து அணு இப்படித்தான் இருக்கும் என்று ஒரு மாதிரி உருவை வெளியிட்டார். அதுக்கு பிறகு ரதர்ஃபோர்ட் ரதர்ஃபோர்ட் வந்து என்ன செஞ்சாங்க, புரோட்டனை கண்டுபிடிச்சார். புரோட்டன் அவரோட பொத்தகட்டு பரிசோதனையை வச்சு அவர் ஒரு சில முடிவுக்கு வந்தார். என்ன, அணுவின் கருவில் நேரேற்றம் வந்து என்ன செய்யப்பட்டிருக்குது பாருங்க. அணுவின் கருவில் கரு வந்து இந்த ஆகுது, கருவுல வந்து நேரேற்றம் வந்து செறிவாக்கப்பட்டிருக்குது. அதை சுற்றி என்ன எலக்ட்ரான்கள் வந்து வலம் வருவது, அணுவின் பெரும்பகுதி வெற்றிடம். அப்படி சில முடிவுகளை வந்து அவர் சொன்னார் அவரோட பொத்தகட்டு பரிசோதனையை அடிப்படையாக வச்சு. ஆனா அதோடயே என்ன செய்யல, அணு இப்படித்தான் இருக்குமான்ற கேள்வி வந்து முடியல. இன்னும் ஆராய்ச்சி நடந்துச்சு.